சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து செயல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய காரிய சித்தி தந்திரமான சரயோக பயிற்சியை காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வரோம். அதுல முதல் நிலைங்கிறது 49 தினங்கள் பயிற்சி. இந்த 49 தினங்களும் 7 ஆதாரங்கள், அதாவது ஒரு ஆதாரத்திற்கு ஒரு வாரம் அப்படிங்கிற விதிமுறையில நாம 7 வாரங்கள் பயிற்சி செஞ்சோம். அடுத்தது இரண்டாம் நிலையாக மூளையில் கிரகிக்கும் பகுதியை தூண்டுவதற்காக சந்திரநாடி சுத்தி அப்படிங்கிற பயிற்சியை 7 நாட்கள் செஞ்சோம். இப்ப மூன்றாவது நிலை சூரிய நாடி சுத்தி. இந்த பயிற்சியை நீங்க 7 நாட்கள் தொடர்ந்து செய்யணும். இந்த சூரிய நாடி சுத்திங்கிற பயிற்சியை 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை செய்யணும். எப்படி சந்திரநாடி சுத்தி 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை செஞ்சீங்களோ அதே மாதிரியே இப்ப நீங்க சந்திரநாடியும் செஞ்சு சூரிய நாடியும் செய்யணுமாயா அப்படின்னா அவசியம் இல்லை. இப்ப நீங்க சிகிச்சை முறையில இருக்கீங்கன்னு நினைச்சுக்கோங்க. அதனால இப்ப நீங்க சூரிய நாடி சுத்தி பயிற்சியை மாத்திரம் கவனத்துல கொண்டு 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை, ஒரு நாளைக்கு 6 முறை செய்யணும். போக சிகிச்சை முறையில சாப்பிட்டு முடிச்ச உடனே காலம்பர, மத்தியானம், இரவு 3 நேரமும் 7 முறை சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யணும்னு சொன்னேன். அப்ப அந்த கணக்கும் வரப்ப ஒரு நாளைக்கு 9 தடவை நீங்க செஞ்சிருப்பீங்க. ஐயா இப்ப சாப்பிட்டு முடிச்சுட்டேன், உடனே கொஞ்ச நேரத்திலேயே அந்த 2 மணி நேர கணக்கு வருதே, அப்ப நான் சூரிய நாடி சுத்தி செய்யணுமா அப்படின்னா அப்ப கண்டிப்பா நீங்க சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். இந்த சாப்பிட்டு முடிச்சுட்டு செய்யக்கூடிய அந்த சூரிய நாடி சுத்தி பயிற்சியை இங்க நீங்க கணக்குல வச்சுக்க வேண்டாம். ஏன்னா சாப்பிட்டு முடிச்ச உடனே சூரிய நாடி சுத்தி பயிற்சி செஞ்சாதான் உங்களுக்கு உணவு முழுமையாக செரிமானமாகும். அதே மாதிரி தவிர்க்க முடியாத விஷயங்களை கிரகிக்கும் போது அதையும் நாம ஜீரணிச்சிருவோம். உடல் எடை சீராகும், சர்க்கரை நோயின் தாக்கமும் குறையும். இப்படின்னு பல நன்மைகளை நான் சொல்லியிருந்தேன். அதனால நீங்க அதை தவிர்த்திட வேண்டாம். அதோட சேர்த்து 6 முறையான்னு கேட்க வேண்டாம். அது தனி, இது தனி. ரெண்டும் 1 மணி நேரத்துக்குள்ளேயே வருதுன்னா வந்துட்டு போது பரவாயில்லை. இப்ப நீங்க கண்டிப்பா 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு நாளைக்கு 6 முறை செய்ய முயற்சி பண்ணணும்.
இந்த சூரிய நாடி சுத்தி பயிற்சியை செஞ்சா மூளையின் கட்டளையிடும் பகுதி தூண்டப்படும். அந்த கட்டளையிடும் பகுதி தூண்டப்பட்டா என்ன ஆகும்னா, முதல் விஷயம் உணவு செரிமானமாகும். அதே மாதிரி என்ன சொன்னேன், தவிர்க்க முடியாத சில விஷயங்களை நாம உணரும் போது, கேட்கும் போது, பார்க்கும் போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு வரும். உணவு செரிமானமானதுனால உடம்புக்கு தேவையான அளவு சக்தி கிடைக்கும். உடம்புக்கு தேவையான அளவு சக்தி கிடைச்சதுனால சுறுசுறுப்பா இருப்போம். சுறுசுறுப்பா இருக்கிறதுனால பயப்பட மாட்டோம். அப்ப சூரிய நாடி சுத்தியோட பலன்கள் என்ன? செரிமானம், சக்தி, சுறுசுறுப்பு, பயமின்மை. இந்த 4 சக்திகளையும் நமக்கு சூரிய நாடி சுத்திங்கிற பயிற்சி நமக்கு கொடுக்கும். இந்த நாளையும் ஒரே நேரத்துல கொடுக்குமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா கொடுக்கும். நீங்க பயிற்சி முழுமையா ஈடுபட்டா. அப்படி இல்லைன்னா ஓரிரு பலன்கள் கிடைக்கும். நீங்க கொஞ்சம் கொஞ்சமா பயிற்சி செஞ்சுட்டே வர வர இந்த 4 பலன்களும் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோட என்னோட இணைஞ்சு இப்ப சரயோக பயிற்சியோட 3ஆம் நிலை பயிற்சியான சூரிய நாடி சுத்தி பயிற்சியை இன்னிலிருந்து நாம தொடருவோம். அதுபோக இந்த காரிய சித்திக்கு ஒரு மந்திரம் சொல்லி கொடுத்தேன். அதுதான் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி அப்படிங்கிற காணொலியா வெளியிட்டிருக்கேன். அதாவது பிரணவ மந்திரம். அதுதான் காரிய சித்திக்கான மந்திரம். அதையும் நீங்க புரிஞ்சுக்கங்க. அதற்குரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன், அதையும் பார்த்து நீங்க பயிற்சி செய்யுங்க. இப்ப நாம சூரிய நாடி சுத்தி முதல் நாள் பயிற்சி சரயோகத்தின் 3ஆம் நிலை பயிற்சியை தொடர்வோம். இது 7 முறை தான் செய்யணுங்கிறதுனால நீங்க கபாலபதி பஸ்திரிகாலாம் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு தடவை செஞ்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் 2 மணி நேரம் கழிச்சுதான் இன்னொரு முறை செய்யணும். இந்த சாப்பாட்டுக்காக செய்யக்கூடியதை கணக்குல கொள்ள வேண்டாம். இப்ப நாம சூரிய நாடி சுத்தி பயிற்சியை செய்முறையா பார்ப்போம். இடது கை ஆதி முதிரை, கண்டிப்பா ஆதி முதிரை மட்டும்தான் வைக்கணும், வேற முதிரைகள் வைக்க கூடாது. வலது கையோட ஆள்காட்டி விரல், கண்டிப்பா ஆள்காட்டி விரலால தான் மூக்க மூடணும், இடது மூக்க. மூலாதாரம் அடி வயிறுல இருந்து கால் விரல் வரைக்கும் மனசுல நினைச்சு வலது மூக்கு துவாரத்தின் வழியாகவே மெதுவா மூச்சை உள்ள இழுக்கணும். வலது மூக்கு துவாரத்தின் வழியாகவே மெதுவா மூச்சை வெளியில விடணும். ஹம்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், சோ சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். மூலாதாரம் அடி வயிற்று பகுதிகளிலிருந்து கால் விரல் வரை மனதில் தியானித்து இப்பொழுது ஒரு சுவாசத்தை உள்ளிழுத்து வெளியே விடவும். ஹம்.
சோ. சுவாதிஷ்டானம் தொப்புள் பகுதிகளில் கவனத்தை செலுத்தி சுவாசத்தை உள்ளிழுத்து வெளியே விடவும். ஹாம். சோ. மணிப்பூரகம் மேல்வயிற்று பகுதிகளில் கவனத்தை செலுத்தி ஒரு முறை சுவாசத்தை உள்ளிழுத்து வெளியே விடவும். ஹாம். சோ. அநாகதம் மார்பு பகுதிகளில் கவனத்தை செலுத்தி ஒரு முறை சுவாசத்தை உள்ளிழுத்து வெளியே விடவும். ஹாம். சோ. விஷுத்தி கழுத்து பகுதிகளில் கவனத்தை செலுத்தி சுவாசத்தை உள்ளிழுத்து வெளியே விடவும். ஹாம். சோ. ஆக்ஞா முகம் முழுவதும் கவனத்தை செலுத்தி ஒரு முறை சுவாசத்தை உள்ளிழுத்து வெளியே விடவும். ஹாம். சோ. சகசிராரம் தலைப்பகுதிகளில் கவனத்தை செலுத்தி ஒரு முறை மூச்சை உள்ளிழுத்து வெளியே விடவும். ஹாம். சோ. மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். நீங்க பயிற்சியா செய்யும் போது 1.5 நிமிஷம் தான் ஆகும். நான் இங்க விளக்கமெல்லாம் கொடுக்கறதுனால இவ்வளவு நேரம் ஆகும். நிச்சயம் என்னுடன் இணைந்து உங்கள் செயல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்காக நான் கூறக்கூடிய இந்த சரயோக பயிற்சியை முழுமையாக ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்வில் கடைபிடித்து உங்கள் செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து அதன் மூலம் மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்தையும் பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்றைய காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும்.
மற்றும் ஆண் பெண் இரு பாலருக்கும் தனித்தனியாக ஆன்லைன் மூலமாக நீங்கள் விரும்பும் நேரத்தில் யோகா பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொண்டு என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். மேலும் நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 3வது ஞாயிற்றுக்கிழமை, 4வது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் ஆன்லைன் மூலமாக கட்டணம் இல்லாமல் உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு அதிக உறுப்பினர்கள் நமது மையத்தில் மெம்பராக இணைந்து நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.